ஏன்பா தவசி, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் எம்பட கால் மாட்டிலேயே உட்கார்ந்துருக்க போற? நஞ்சப்புளியம்பட்டி காளிங்கராய் கவுண்டர் பேத்தி சமைஞ்சு சம்பந்தத்துக்கு காத்துக்கிட்டு இருக்குதாமா. உறவு முறை இல்லைனாலும் அந்தஸ்து கௌரவத்துல நம்ம கூட ஒட்டி போயிரும்ல, அதுக்கு சொன்னேன். என்றா எம்பட பாட்டுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு பதிலையும் காணுமா?
ஆத்தா, இப்ப எதுக்கு அந்த பேச்செல்லாம்? அதது நடக்கும்போது நல்லபடியா நடக்கும். இப்போ உனக்கு என்ன குறை வச்சுட்டேன் நானு?
எனக்கு எந்த குறையும் இல்ல ராசா. உனக்குன்னு வசந்த இடத்துல ஒரு பொண்ணை புடிச்சு கட்டி வச்சு பாத்து போடணுங்கிறதா எம்பட ஆசை. சொல்லி போட்டனா. ஆமா,
ஏன் ஆத்தா, புளிய மரத்துல பழந்தனியா ஓடுதனியா காய்க்குமோ?
எவன்டா இவன் பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றவன் கேக்குற கேள்வியா இது? இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே. இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன பண்ண போறானோ.
ம். ஏ, யாரு புள்ள அது மரத்து மேல? என்ன தைரியம் இருந்தா என்னையும் ஆத்தாலையும் வச்சுட்டு புளிய மரம் திருடுவேன். இறங்கு புள்ள.
அட்டி ஆடு மேய்க்கிற கழுத ஆணவம் பிடிச்ச சிரிக்கி திருட்டு வேலையா பண்ற என்றா பாத்துக்கிட்டு நிக்கிற? புடுறாவல புடி புடி.
ஏ, நில்லு புள்ள.
ஏண்டி கண்ட தோட்டத்துல களவாடுற களவாணி திருச்சிக்கெல்லாம் எம்பட பையன் பஞ்சாயத்துல என்ன தண்டனைன்னு தெரியுமா இவனுக்கு?
இன்னொரு தரம் களவாணின்னு கோவம் வந்துடாமா. கவுண்டர் தோட்டத்து புளிய புளிஞ்சு கொள்ளு ரசம் வச்சா வரப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்குதான் நாலு நாள் புடுங்க. இது பாரு,
ஆத்தா, நாலு கிலோ தேருமாட்டிருக்காத்தா.
அதானே தவசியே புடுங்குறாத.
நில்லு கவுண்டர். இந்த பத்து புடுங்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? மரம் வளர்ந்தா மட்டும் பத்தாது, பழம் பழுத்தா மட்டும் பத்தாது, ஏறி விதிக்கிறதுக்கு சௌரியமா நல்ல ஏணி பண்ணி போடுங்க. ஹை கோழி, உன் நாளைக்கு பாத்துக்கிறேன்.
அடியே என் வாசங்கட்ட பெருங்காயம் வால்பாறை வெங்காயம் யாருக்கிட்ட காட்டுற லொல்லு பண்ணாட்டலாம். எகிரி போயிரு எகிரி. ஒரு நாள் மாட்டாமையா போற, அப்ப வச்சுக்க வேண்டிய ஒண்ணு.